அப்புறம் விஜய் உங்க ஊருக்கு போறாரு, ஒரே ஜாலி தானமா.
எங்கள் ஊருக்கு போகிறாரு விஜய், எங்கள் ஊருக்கு வராரு போறாராம்ல.
நம்ம நீங்க இங்க தானே இருக்கிறீங்க, அதெல்லாம் போறாருன்னு தானே சொல்றேன் நான்.
வராப்புல.
சனிக்கிழமை என்னென்ன சைக்கோத்தனம் நடந்தது
சின்ராசு சின்ராசு கல்லாதங்கிட்டாப்புல. என்ன பண்ண போறாரு?
இன்னைக்கு நான் சைக்கோத்தனங்களோட கம்பைலேஷன் தான் அந்த வீடியோ. ஆனா சீமானுக்கு சரியான வந்து ஒரு காம்படிட்டர் வந்து நம்ம சனிக்கிழமை சைக்கோ தான்.
இதுதான்
தேடி பிடிச்சா கூட இப்படி அமையாதுண்ணே.
இல்லடா. இப்பெல்லாம் பாரு, நமக்கு வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க ரெண்டு பேரும்.
ம் மாறி
அவங்களே அங்கிட்டு தனித்தனியா அடிச்சுக்கிறாங்க. நம்மகிட்ட அந்த சீமான நம்மகிட்ட வர மாட்டான்ப்பா.
இது நம்ம கவுண்டர்ல
எப்ப அவனை பார்த்து அவனே அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஏன் இங்க வாடா, கிரவுண்ட் இங்க இருக்கடாடா, இவங்க இந்த அடிச்சுட்டு வந்துடுறான். வந்து விஜய் கூட சண்டை போட்டுட்டு இருக்கிறான்.
இருங்க நான் முதல்ல வீட்டுக்கு காமிச்சிட்டு வரேன் அப்படிங்கிறப்பல.
இல்ல நம்மளுக்கு களமே நம்மளுக்கு இல்லை தம்பி, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, நம்மளுக்கு ஒண்ணுமே வேலையே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்லை சாஞ்சு பாருங்க, நல்லா நல்லா சாய்ங்க.
ஏன்
அப்படியே நல்லா ரெஸ்டிங் போட்டுட்டீங்களா, அப்படியே வேடிக்கை பாருங்க, நல்லா ஜாலியாக இருக்கும்.
இல்லை இல்லை, இப்படி இருந்தா நம்ம என்ன பண்றது? நம்ம அப்புறம்
என்ஜாய் பண்ணுவோன்னு. இல்லை நான் சொல்றேன், தெரியாம இருக்கிறேன். எவ்வளோ நாளைக்கு தான் நீங்களும் போராட்டே இருப்பீங்க, கத்திக்கிட்டே கிடப்பீங்க.
என்ன என்ன
கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க. இந்த இவரு உட்காந்துருப்பார்ல ஆண்டபுரம் பிரதர், அந்த மாதிரி உட்காந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
என்ன சீமான் மாதிரி என்ன பண்ணான் அவன்?
புழுகுறான் புழுகுறாப்புல புழுகிட்டே இருக்காப்புல.
அதெல்லாம் பண்ண மாட்டாப்புல. என்னடா நீ திராவிடமும் Tamil தேசியமும் பேசிட்டு வராப்புல, நம்மள மாதிரியே பேசுறாப்புல, அவர் எப்படா புழுவாரு?
ம் ம் திராவிடமும் Tamil தேசியமும் பேசுறாருன்னு சொல்லுங்க, நம்மள மாதிரி பேசுறாரு கேவலப்படுத்துறீங்களா?
இல்லை தம்பி,
இல்லை இல்லை யூடியூப்ல கேவலப்படுத்துறீங்களான்னு கேட்கறேன் நான்.
நம்மளுமும் திராவிடமும் Tamil தேசியமும் ஒண்ணு தானே சொல்றோம்.
நம்ம திராவிடம் Tamil தேசியம் பேசுறோம். எங்க வாயிலிருந்து சனிக்கிழமை பயணம் 2 மாநாடு முடிஞ்சிருச்சு, 2 சனிக்கிழமை பயணம் ஏறக்குறைய முடிய போகுது.
பிக் பாஸ்ரா, ரெண்டு பிக் பாஸ்.
சரி 2 பிக் பாஸ் முடிய போகுது.
துப்பு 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 துப்பு.
பார்ப்பனியம், ஆரியம், ஆதிக்கம்.
ஆ ஆ
இன்னும் ஒரு 10 வாரத்துக்கு நம்ம பேசணும்னா அடுத்த மாநாடு கூட்டி என்னம்மா கேட்டாங்களே என் வாயிலிருந்து பார்ப்பனியம்னு வர்றானு, பார்ப்பனிய கொடுமை அப்படிம்பாரா?
தம்பி நம்ம வந்து அங்கிள்னு மாத்திக்க சொன்னோமா, அடுத்த வாரம் மாத்திட்டாப்லையா?
ம் ம்
அதுக்கு முன்னாடி ஏதோ ஒன்று சொன்னோமா, இக்கு மாத்திக்க சொன்னோமா, இக்கு மாத்திக்கிட்டாப்லையா?
ம் அதுக்கு ஆமா பாஜக ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு கேட்டான். அப்புறம் பாஜக அப்படின்னு மட்டும் பேசினாப்புல. ஏன் மோடி பேரை பேசவே மாட்டேங்கிறேன்னு கேட்டான். அப்புறம் நரேந்திர தாமோதர் பாய் மோடி அப்படின்னு அதையும் தப்பா தான் சொன்னாப்புல.
மோடி
இப்படி ஒவ்வொன்றா நம்ம இதையே சொல்லலை அதையே சொல்லலை.
நம்ம வந்து என்னைக்கு இந்த பார்ப்பனியம் மேட்ரு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க விஜய் அப்படின்னு வைரல் ஆகுதோ, அடுத்த நாள் வந்து பார்ப்பனியம் அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிட்டு ஓடி விடுவாப்புல.
ம் இதுதான் வேலையா நமக்கு? நமக்கு ஒரு வேலை வெட்டி இல்லையா?
என்ன பண்றது, நம்மளை வச்சு அரசியல் கத்துக்கிறாப்புல, நம்ம சொல்லி கொடுத்தாதான் கத்துக்குவாங்கிறாப்புல.
தேவையில்லைங்கிற நீ அப்படி அரசியல் பேச நினைச்சுப்போ
முந்தானே முடிச்ச ஒரு டீச்சர் மாதிரி, நீ சொல்லி கொடுத்தாலும் எதை வேணாலும் கத்துக்கிற டீச்சர் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து அரசியல் சொல்லி கொடுத்தாதான் கேட்கறங்கிறாப்புல.
கத்துக்கிறேன். இல்லை நீ அப்படி நான் கற்றுக்கிட்டு நீ ஒன்றும் கலட்ட வேணாம் போங்கிற நான். இங்கே தான் படிச்சுட்டு உட்காந்துருக்காங்களா அரசியல்.
இப்படி கத்துக்கிட்டா என்ன அரசியல் தம்பி?
என்ன
அவருக்கு பொழுது போல, நம்மளுக்கு பொழுது போகல, அவ்வளவுதான்.
எனக்கு நிறைய வேலை இருக்கியா, இங்கே டீல் பண்ண வேண்டிய பஞ்சாயத்து நிறைய இருக்கு. சங்கிகளோட சபர் புரிஞ்சிட்டு இருக்கோம் நம்ம. இவனோட சண்டை போடுறதா நமக்கு வேலை.
இல்லை, என்ன இருந்தாலும் திருவாரூர் எங்கள் ஊருக்கு வரீங்க, வாங்க, இந்தியே வரவேற்கிறது.
ம்
வந்து எங்கள் ஊர் தண்ணியை குடிச்சிட்டு ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு காபி யசோதா கடையில் டீ காபி சாப்பிட்டு போங்க.
ம் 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 பத்திரமா வீடு போய் சேருங்கன்றீங்களா?
அவ்வளவுதான்.
சரி, நீ என்ன பேசியிருக்காப்லன்னா, நான் போற பாதை பூரா பார்த்து கரண்ட் கட் பண்ணி விட்றாங்க. நான் போற பாதை பூரா பார்த்து கரண்டை கட் பண்ணி விட்டுறாங்க.
இது தவறு தானே?
இது ஆமா, இல்லை இல்லை, கரண்டை கட் பண்றது ரொம்ப தப்பு.
அவர் சொல்றது சரிதான். எதுக்கு கரண்டை கட் பண்றீங்கன்னு?
அதுல நான் வந்து உறுதியா இருக்கேன்.
ஏன் ஒரு யார்
அதாவது அவர் சொல்றதுல பாதி விஷயத்தை நான் ஆதரிக்கிறேன். கரண்டை கட் பண்றது தப்பு.
கரண்டை அப்ப கேட்கதான் செய்வாப்புல மீட்டிங் போட்டு. அவன் ஏன் கரண்டை கட் பண்ணாங்க?
கரண்டை கட் பண்ணது தப்பு. கரண்டை கட் பண்ண சொன்னா அவன் என்ன செய்யலாம்?
செருப்பை கழட்டி அடிக்கணும் பஸ் செருப்பை கழட்டி அடிக்கணும்.
கண்டிப்பா ஷுவர்
நடு ரோட்ல உச்ச வச்சு 30 சவுக்கடி கொடுக்கணும் உனக்கு. ஏன்னா ஒரு பெரிய தலைவர் வராரு, ஒரு நாளைய தமிழகம்னு சொல்லப்படுறாரு அவரு.
அடிக்கலாம்ல. ம்
அவர் வரும்பொழுது பஸ்ஸில் வராரு. அதுவும் எப்படியே பஸ்ஸில் வராரு, கரண்ட் தேவையில்லை அவருக்கு. பஸ்ஸில் தான் வராரு, கரண்ட் தேவையில்லை, இரு எல்லாம் இருக்கும்.
ஏன்னா பஸ்லயே ஏசி எல்லாமே இருக்கு.
ஆனா என்ன வந்து கரண்டா போய் அந்த முட்டா போய் அவன் யாரவன் யாரவன் சொல்லு.
கண்டிப்பா அவனை திட்டணும்.
நான் கண்டிப்பா அவன் நாம் தமிழரா ஜோம்பியா தான் இருப்பான்.
சரி, ம்
ஏன்னா அறிவுங்கிறது அளவுக்கு கிராம் கூட இல்லாதவன் தான் அந்த மாதிரி செய்வான். கண்டிப்பா அவன் தான் செய்வான்.
கரெக்டா எல்லாமே. இந்த வார்த்தையை திரும்பி வாங்க மாட்டீங்களே.
நான் ஏன் வாங்குறேன்?
எப்பா அந்த ஒரு லெட்டர் ஒன்று கொடுத்தேன்ல, அதை அப்படியே கொஞ்சம் ஃபுல் ஸ்க்ரீனில் போட்டு விடு. என்ன லெட்டர் தெரியுதா?
லீவ் லெட்டர் தம்பி.
லீவ் லெட்டரா?
ஆ ஆ
எங்க அண்ணன் வந்து நாகை மாவட்டத்துக்கு பரப்புரைக்கு எங்களை பராக்க பார்க்கறதுக்கு வராரு. அதனால அவர் போற பாதை பூரா கரண்டை கட் பண்ணி விடுங்க அப்படின்னு தவெகவினுடைய நாகை மாவட்ட செயலாளர் கேட்டு அவர் தான்.
அப்படின்னு என்னடா சொல்ற? தாவேக்காரனா?
ஆமா,
சரி, இதுல யார் லூசு?
ம் ரெண்டும் தான், ரெண்டும் தான்.
விஜய் யார் இந்த லெட்டர் கொடுத்தவனா? எவன் லூசு போயா?
இது என்ன டைப் ஆஃப் கட்சின்னு எனக்கு தெரியல.
ரெண்டு ரெண்டு லூசு சேர்ந்து நம்மள லூசு ஆக்குதா? ஏன்
இது என்ன மக்களை லூசு நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? இல்லை எனக்கு புரியல. இல்ல சொந்த கட்சி மாவட்ட செயலாளர் என்னங்கிறாப்புல, எங்க தம்பிகளை எங்களால வந்து அடக்க முடியல, அணில் குஞ்சுங்களாம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ண முடியல, அவங்க பாட்டு கரண்ட கம்மின்னு பார்த்தா போய் ஏறிடுறானுவ.
லே, கரண்ட்டுக்கும் அணிலுக்கும் சம்பந்தம் இருக்குடா.
என்ன
அதுக்காக கூட அந்த மாடு சொல்ல சொல்லியிருக்கலாம். பொசுக்குன்னு ஏறி போடுறாங்க மேல பாக்குறதுக்குன்னு.
எங்களால ஏறாத, ஏன் ஏறுற, இறங்கு அப்படின்னு எங்களால சொல்ல முடியல. தொண்டை தண்ணியெல்லாம் வத்தி போகுது. அதனால நீங்க ஒண்ணு பண்ணுங்க, கரண்டை நீங்க கட் பண்ணிடுங்க.
கரண்ட் ஆஃப் பண்ணி விட்டுருங்க.
முடிஞ்சா கரண்ட் கம்பத்தை கழட்டி கக்கத்துல வச்சு எடுத்துட்டு போயிருங்க, அது இன்னும் பெட்ரு.
இல்ல இல்ல, அவர் என்ன சொல்றாப்புல, எங்க அண்ணன் பஸ்ல தானே வர போறாரு, பஸ்ஸுக்கும் கரண்ட்டுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது, அதனால
ம் அது எதுக்கு அங்க தெருவில் எதுக்கு அங்க இருக்குது? எங்க அண்ணன் வரும்போது அது எதுக்கு இருக்குது? அதை எடுத்து முதல்ல உள்ள வைங்க.
இது
ஏன்னா எங்க தம்பியை பார்த்தாங்கன்னா உடச்சிருந்துட்டு போயிடுவாங்க.
சரி, இது இந்த மாவட்ட செயலாளர் பண்ணது வந்து விஜய் கிட்ட சொல்லலையா? இது வந்து மேடையாரு கேட்கிறாப்லையா?
விஜய் கிட்ட இது மட்டும் இல்ல, கட்சியில என்ன நடக்குதுன்னே சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எதையுமே
இது மட்டும் இருந்தாலே தெரியாதுங்கிற மாதிரி கேக்குறீங்க.
என்னடா இவ்வளவு கேவலமா இருக்கு? இது ஒரு சின்ன விஷயம் கூடாது, இது எழுதி வேற கொடுத்துருக்காங்க பாரு.
ம்
அவங்க எவ்வளவு பெரிய அதி புத்திசாலி. இல்ல இல்ல, எழுதி கொடுக்கும்போது அப்டேட் ஆயிருக்கும், கரண்டெல்லாம் இங்க பிரச்சனையா இருக்குன்னு எழுதி கொடுத்தது முந்தா நாள் எழுதி கொடுத்துருக்கணும்.
ம் ம்
அப்பதான் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வர முடியும். இல்லைன்னா போன வாரம் திங்கக்கிழமை கொடுத்துருப்பாங்க, அது ஒரு வாரம் மனப்பாடம்.
ஒரு வாரம் மனப்பாடம் பண்ணல.
அது அதை கூட அடிக்க கூட
ஏன் சிஎம் சார் கரண்டை கட் பண்ணீங்க, ஏன் சிஎம் சார் கரண்டை கட் பண்றீங்க?
நான் மத்தவனே, ஐயோ நான் மத்தவன்
ஐயோ நான் மட்டும் அவனே இப்படி சின்ன வயசுலயே அநியாயமா போயிட்டியடா.
அந்த மாதிரி அதை அடிச்சு நீக்கணும், அதை அடிக்காம கொடுத்துட்டாங்க ஸ்கிரிப்ட்ல.
கொடுத்துட்டாங்க.
அந்த வந்த பிரச்சனை தான் இது.
சரி போய் தொலைது, அடுத்த ஸ்கிரிப்டையாவது பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனா மக்களை வந்து முட்டாள்னு நினைக்காதீங்க. இல்லை இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. இதுல ரெண்டு அயோக்கியத்தனம் இருக்கு.
என்னது?
ஒன்று, சொந்த கட்சி மாவட்ட செயலாளர் என் ரசிகரை வந்து என்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீ அதனால நீ கரண்ட்டை கட் பண்ணி உன்னுடைய பொறுப்பை நீ காப்பாத்திக்க அப்படின்ற வகையில் லெட்ரு கேட்டு இவங்க கேட்டதுனால இவங்க ரெக்வஸ்ட் பண்ணனால தான் கரண்டே கட் பண்றாங்க. ஆனா இது என்னன்னு சொல்றது பாருங்க, திமுக சதி பண்ணி கரண்டை கட் பண்ணுது. இதே தான் திருச்சியில் நடந்தது.
என்ன
ஏன்னா இவங்க வீட்டு கூரை மேலே அது மேலாம் ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால லைவ்ல போயிட்டு இருக்கும்போது அறிவிப்புலாம் வந்தது. ஸோ அதனால இவங்க ரசிகர்கள் வந்து அங்கேயும் இங்கேயும் தவிடு திருறானுங்க, இதனால எவனா அடிபட்டு இறந்து போயிட்டாங்கன்னா ரொம்ப போயிடும், அதனால வந்து கரண்டை கட் பண்றோம்னு சொல்லி தான் கட்டே பண்ணாங்க.
ஒன்னே ஒண்ணு தம்பி, லோகத்தில் இந்த வீட்டுல ஒண்ணு இவன் இருக்கணும், கொய்யால நான் இருக்கணுங்கிற மாதிரி இந்த பூமியில ஒண்ணு இவனுங்க இருக்கணும், இல்ல நம்ம இருக்கணும்.
ம்.
ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்க முடியாது தம்பி, வெட்டி விட்டுரு.
இது ஒரு அயோக்கியத்தனம். இன்னொரு அயோக்கியத்தனம் என்னன்னா, நீ உன் பகுமானத்தை காட்டுறதுக்கு வார வாரம் அது எப்ப வீக்கெண்ட் ஆனா வண்டியை கிளப்பி நீ வந்துடுற.
நான் ரெடி தான் வரவா, டெய்லி வா, வார வாரம் வராத.
நீ வீக்கெண்டு கொண்டாடுறதுக்கு நீ மக்களை பார்க்க வர்ற. அந்த நேரம் உன்னுடைய ரசிகர்கள் வந்து ஒரு கட்டுப்பாடு இல்லாம திரியறதுனால, நான் அணில்கள் கட்டுப்பாடு இல்லாம திரியறதுக்காக என் வீட்டாளுங்க வந்து கரண்ட் இல்லாம உட்காந்துருக்கணுமா ஒரு நாள் ஃபுல்லா?
ரசிகர்கள் அணில்கள் இல்லடா, கரண்ட் இல்லாம போறது ஒரு நியாயம் இருக்குது. ஒரு இடி இடிச்சுது, ஒரு மழை பெஞ்சுது, ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட், ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் வெடிச்சுது அப்படின்னு கரண்டை கட்டுறதுல ஒரு நியாயம் இருக்குது.
ம். ஒரு பேரிடுரு. ம். ம்.
ஏன்னா ஒருத்தன் வர்றாங்கிறது அவங்களும் கரண்டை கட் பண்ணுவாங்க.
அப்ப கடைசி வரைக்கும் நீ உன் கட்சிக்காரனை வந்து நீ அரசியல் படுத்த மாட்ட. அதை வந்து இப்படியே அணில் குஞ்சு மாதிரி திரிவா, நாங்க வந்து கரண்டை கட் பண்ணி வச்சு திரிய முடியுமா? இது என்ன எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் பாருங்க. பூரா கட்டுப்பாடா போடுறாங்க. நான் அப்படி இப்ப என்ன பண்ணிவிட்டேன்னு எனக்கு கட்டுப்பாடு போடுறீங்க. என் மக்களை நான் சந்திக்க வரேன், அது வந்து தப்பா, அது தப்பா அப்படிங்கிறப்ப போட்டது யாராவது தான் கேட்குறேன், என்ன போட்டாங்க, என்ன கட்டுப்பாடு போட்டாங்க அப்படின்னு.
கட்டுப்பாடு போட்டது யாரு? கட்டுப்பாடு போட்டது யாரா?
யாரு? சென்னை உயர்நீதிமன்றம். ம்.
அப்ப கட்டுப்பாடு அது போட்டு அதை தான் கேட்கணும்.
நீ கேளு, கோர்ட்டை போய் கேளு. அது யார் சும்மா போட்டுச்சா கோர்ட்டு?
இல்லையா?
நீ போட்ட கேஸு, நீ போட்ட கேஸ்ல நீ பூட்ட கேஸ் ஆயிட்ட.
இல்ல இல்ல இல்ல, நான் என்ன கேட்குறேன், கோர்ட் என்ன சொல்லியிருக்குதுன்னா, மரத்து மேலே ஏறாதீங்க, கம்பி மேலே ஏறாதீங்க, போஸ்ட் மரத்தில் ஏறாத, செவுத்த தள்ளாத, பேனரை கிழிக்காத, அங்கே எங்கே தவ்வாத, சேரை கீழே வை, தார்பாயை கொண்டு போவாத, சின்டெக்ஸ் தாக்க தலை மேலே கொண்டு போவாத அப்படின்னு சொல்லி யார் சொல்றா?
மானவரியா கேட்டுச்சுல கேள்வி. ம். ஆ. ம். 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 ம்.
ஸ்டாலின் இல்லை, திமுக இல்லை, உயர்நீதிமன்றம். அதாவது சென்னை என்னது
எக்ஸாக்டா வேர்ட்ஸை சொல்லவா? நிபந்தனைகள் அனைத்து கட்சிகளுக்கும் விதிக்கப்படுவது தானே. தலைவராக இருக்கும் நீங்கள் தானே கூட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும். தொண்டர்கள் உயரமான இடங்களில் ஏறி நின்று ஏதாவது அசம்பாவிதம் நிகழ்ந்தால் யார் பொறுப்பு? இதை கேட்டது யாரு?
யாரு?
கேட்பீங்களா? Judge uncle, this is very very wrong uncle அப்படின்னு கேட்பீங்களா?
சிம்பிள்.
ம்.
அதாவது இவ்வளவு நாள் நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம், விஜய் ஒரு ஆளே இல்லை, ஒரு தலைவர் இல்லை, நம்ம தான் சொல்லிட்டு இருந்தோம். ஜட்ஜையே சொல்லிவிட்டாரு, விஜயில தலைவராக இருக்க தகுதி இல்லை.
ம். ம்.
ஏன்? தன்னுடைய அணில்களை கட்டுப்படுவதற்கு தெரியவில்லை.
ம்.
தன்னுடைய அணில்களுக்கு அவர்கள் வந்து நிறைய விஷயங்களையும் எப்படி வந்து கட்டுப்பாடாக நடந்துக்கணும்னு சொல்லி கொடுக்கறதுக்கு அவர் தவறிட்டாரு.
ம்.
அதனால விஜய் வந்து ஒரு தலைவர் இல்லை அப்படின்னு நான் சொல்ல, ஜட்ஜையே சொல்றாரு.
ஜட்ஜையா சொல்லியிருக்காரு. இது மட்டும் கிடையாது, இழப்பீடு தொகையை நீங்களா காவல்துறையே முன்கூட்டியே இந்த அணில் கூட்டம் வருதுன்னா கண்டிப்பா இத்தனை ரூபாய்க்கு அவங்க டேமேஜ் பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு இழப்பீடு டெபாசிட் அமௌண்ட்டை கட்டிட்டு அப்புறம் நீ பெர்மிஷன் வாங்கிக்க.
ஹோட்டல் ரூமுக்கு டெபாசிட் கட்டி நான் பார்த்துருக்கிறேன், இல்லை ஒரு பர்மிஷன் வாங்குறதுக்கு ஒரு டெபாசிட் கட்டி பார்த்துருக்கேன். கூட்டத்துக்கு முதல்ல டெபாசிட் கட்டி வாங்குற ஒரு கூட்டத்தை நான் நம்மதே எவ்வளோ கேவலம் இது.
வாங்கின பையன் நம்ம பையதே, நம்ம பையதே.
ஒரு மீட்டிங் எப்படி நடத்தணும், ஒரு தலைவர் தொண்டனை வந்து எப்படி கட்டுப்பாடா. இப்போ கரூர்ல கூட முப்பெரும் விழா ஒன்று நடந்துச்சுங்க, அந்த கூட்டம் எப்படி இருந்துச்சு நான் சொல்றேன்.
ஆமா. ம்
நான் அன்னைக்கே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்க பேச முடியல.
ம்
விஜய் எப்படி வெளியூர்லாம் படம் பார்க்க அந்த ஷூட்டிங் நடந்தா வெளியூர் போறப்போ வந்து அந்த ஊர் தேட்டர், லோக்கல் தேட்டரில் வந்து படம் பார்க்கறது வந்து மாறு வேஷம் போட்டுட்டு போய் தேட்டர் விசிட் பண்ணுவாப்லையா, படத்தை எப்படி ரசிக்க.
ம் ம்
ஐயோ எப்படி பால்கனிலாம் இல்லை, ஃப்ரண்ட் 10 ரூபா டிக்கெட்டுக்கு பின்னாடி 3வது ரோல உட்காந்துருப்பாப்லையா. அந்த ஜனங்கள்லாம் எப்படி ரசிக்கிறாங்க, அந்த ஆர்டிஸ்ட் எப்படி கொண்டாடுறாங்க, என்னென்ன சீனுக்கு சிரிக்கிறாங்க, பஞ்சஸ் என்ன, ஆக்ஷன் எப்படி ரிசீவ் பண்றாங்க பார்க்கறதுக்கு கண்ணாடி தொப்பிலாம் போட்டு போவாப்லையா.
நான் பண்ற விஷயம் எப்படி ரிசீவ் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கா?
இப்போ நம்ம பையோ போய் சொல்லியிருக்காப்ல.
ம் ம்
அதே மாதிரி நான் என்ன சொல்றேன், தயவு செஞ்சு தாவிக்காரனுங்க திமுக நடத்துகிற இந்த மாநாடு பொதுக்கூட்டம், இந்த தெருமுனை கூட்டத்துக்கெல்லாம் தயவு செஞ்சு விஜயை கூட்டு போங்க.
கொள்கை விளக்க கூட்டம் அந்த இப்ப முப்பெரும் விழா
எல்லா இடத்துக்கும் கூட்டு போயிட்டு தலைவா இப்படிதான் தலைவா வச்சிருக்கிறாங்க, தலைவர்கள் இப்படிதான் வர்றாங்க, இப்படிதான் போறாங்க, இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும், இல்லை கட்டுப்பாடாக இருக்கிறாங்க அப்படின்னு அரசியல் பேசுறாங்க.
கட்சியில அரசியல் பேசுறாங்க, அரசியல் பேசுறாங்க.
இல்லை ஒரு மீட்டிங் தான் திமுக கொடியை போட்டு தான் கொஞ்சம் கூட்டு நிப்பாட்டி விடுங்களேன், மீட்டிங் எப்படி நடக்குது விஜயை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
போயிட்டு வாங்க.
ஏன்னா தேட்டருக்கு போறது மட்டும் இல்லை, அந்த கூட்டத்துக்கு பொதுக்கூட்டம் மாநாடு கூட விஜய் போய் தெரிஞ்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
கத்துக்கிட்டு அரசியல் பண்றவங்களும் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி அடுத்த மாநாட்டுக்கு விஜய் தயவு செஞ்சு கூட்டு போங்க. ஏன்னா கண்ட்ரோலா எப்படி வச்சுக்கிறதுன்னு தெரியலன்னு ரொம்ப அசிங்கமா கேட்கறாப்புல ஜட்ஜையா.
இதெல்லாம் விட அதிகபட்சமா இப்போ ஒன்று பேசியிருக்காப்புல, அது நீங்களே கேளுங்களேன்.
என்னது
அங்க பேசக்கூடாது, இங்க பேசக்கூடாது, 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும், 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும், 5 நிமிஷம் தான் பேசணும், 10 நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே 3 நிமிஷம் தான்.
இதுல என்ன லாஜிக் இருக்கு எனக்கு புரியல.
ஏன் 10 நிமிஷம் பேச சொல்றாங்க, நானே 3 நிமிஷம் தான் பேசுவேன்.
15 நிமிஷம் பேச சொல்றாங்க அப்படிங்கிறப்ப நான் பேச 3 நிமிஷம் பேசுறேன். 10க்குள்ள 3 இருக்கா, 3க்குள்ள 10 இருக்கா?
10க்குள்ளதான் 3 இருக்கு தம்பி.
10க்குள்ள தான் 3 இருக்கு.
10 நிமிஷம் தான் விஜய் மட்டும் இல்லை, விஜய் மட்டுமே
இல்ல உனக்கு அவங்க கொடுக்குற பர்மிஷனே 10 நிமிஷம் 15 நிமிஷம்னா நீ பேச போறது அவங்க பெர்மிட் பண்ண அந்த டைம்குள்ள தானே வருது. அப்புறம் என்ன பிரச்சனை உனக்கு?
அதாவது உன்னை மாதிரி 3 மடங்கு பேசலாம். அதானே 3 3 9.
ஒருவேளை அவர் இப்படி அழுகிறாருன்னு நினைக்கிறேன்.
என்னது
ஏன்னா எனக்கு 3 நிமிஷம் தான் நான் கண்டென்ட் இருக்கு, நீ என்ன 10 நிமிஷம் பேச சொல்லுவியா? என்ன நீ 15 நிமிஷம் பேச சொல்லுவியா?
அது? அது இல்லை ஏப்பா, 3 நிமிஷம் பேசுறதுக்குள்ள எதை அடிச்சு உடைப்பாங்க, ஏதோ உருவிட்டு போவாங்க, இந்த சைனா பாயிண்ட் தெரியாது.
எந்த மரத்துல இருந்து எவன் எங்கிட்டு குதிப்பான்னு தெரியல.
நீ 10 நிமிஷம் பேசுனா அதுக்கு உண்டான செலவை நான் கொடுக்கணும்ல.
3 நிமிஷம் தான் நான் மனப்பாடம் பண்ணிட்டு இருந்திருக்கேன் நானு.
அது மட்டும் இல்லாம 10 நிமிஷம்னா எல்லாரும் என்ன என்ன எல்லாம் இங்கே பாக்குறாங்க. 10 நிமிஷத்துக்கு இவங்க அடிச்சு உடைக்கிற பொருட்கள் என்னத்துக்கு ஆகுறது?
கூட்டத்தை கூட்டம் பொருட்செலவு வந்து ஏறிக்கிட்டே போகுது, நிதி கொடுக்கறத விட எனக்கு நான் வந்து நிவாரண செலவு கொடுக்கறது அதிகமா இருக்குது அப்படின்னு புலம்பிட்டு இருப்ப போல இருக்கு.
ஏறிக்கிட்டே போகுது, அது அதிகமா இருக்கு. ஒருவேளை எப்படி இருக்குமோ உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும்.
என்னது?
ஒரு சீனோட டியூரேஷனே ஒரு 3 நிமிஷம் தானோ?
அதெல்லாம் இருக்கும். அதெல்லாம்
இல்ல கண்டினியூஸா ஒரு ஸ்ட்ரெச்சா பேச 3 நிமிஷம்.
கிளைமேக்ஸ்ல தான் வந்து 10 நிமிஷம் பேசுவாங்க.
அதுக்கு முன்னால
சீன்னா 1 நிமிஷம் 2 நிமிஷம் அவ்வளவுதான் இருக்கும்.
ஓ அப்ப ஒரு வந்து தேர்தல் பரப்புரையில அங்கதான் 10 நிமிஷம்,
தேர்தல் பரப்புரையில வந்து நான் வந்து அரை மணி நேரம் பேசுவேன், 1 மணி நேரம் பேசுவேன் அப்படிங்கிற. சரி,
அரை மணி நேரம் 1 மணி நேரமா வாழ்நாள் இவர் என்ன பேசியிருக்காரு?
என்ன என்ன இருக்கு? இல்ல இல்ல,
மாநாடே அரை மணி நேரத்துல முடிச்சிடுறாங்க.
அவரோட அந்த விஜயோட பாலிசி தெரியுமா? நாம என்ன இங்க இந்த எதிரி முகாம்ல என்ன பேசுறாங்களோ அதை பொறுத்து தான் அவர் ஆப்போசிட்ல பேசுறது.
பேசுவாரு, அவ்வளவுதான்.
அவரு பேசுறதை பொறுத்து நம்ம பேசல, நம்ம பேசுறதை பொறுத்து அவர் பேசுறது, அவ்வளவுதான்.
நம்ம அடிக்கிற பாலே டிஃபெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அவ்வளவுதான். அடுத்து இன்னொரு வரலாற்று தகவல்.
என்னது
நாகப்பட்டினத்துல ஒரு இது இருக்குது, ரயில் பெட்டி தயாரிக்கிற தொழிற்சாலை இருக்குது.
அங்கங்க அதுக்கு அதெல்லாம் கிடையாது. நாங்க ஒரே போர்ட்டு துறைமுகம் தான் வந்திருக்குதுன்னு நினைக்கிறேன்.
அங்க ஒரு தொழிற்சாலை இருந்தது, அதை மூடி விட்டாங்க.
இல்லடா அவனா அதானே
கேளுங்க, அதை மூடி விட்டாங்க, அதை ஏன் நீங்க திறக்க கூடாது அப்படின்னு ஒரு உயரிய கேள்வியை கேட்டிருக்கிறாரு.
அதாவது லோக்கல் பாலிடிக்ஸ் பேசுறாராமா?
அந்த ஊருக்கே போயிட்டு அங்க இருக்கிற பிரச்சனைகளை இதுல Twitter ல பல தரப்புல இருந்து, பல்வேறு தரப்புல இருந்து அம்பேத்கர் ரைட்ஸ்ன்னு, ஆமா அம்பேத்கர் ரைட்ஸ்ன்னு தங்களை வந்து அறிவிச்சுக்கிறவங்க, இந்த சைடு வந்து periyar வேண்டாம், அம்பேத்கர் வேண்டாம், இது எல்லாமே வேண்டாம், ஆனா Tamil தேசியம் பேசலாம் அப்படின்ற குரூப்பு இவங்க பூரா போய் அவ்வளவுதாங்க.
லோக்கல் பாலிடிக்ஸ், லோக்கல் பாலிடிக்ஸ் வீச்சுங்களா? விஜய் அண்ணா சாரே வேண்டும் உங்களுக்கு.
விஜய் பிடிச்சிட்டாருங்க, நாகப்பட்டினத்திலே போய் நாகப்பட்டினம் பாலிடிக்ஸ் பேசிட்டாருங்க. இனிமே திமுக கிட்டு கிட்டுன்னு ஆயிடும், திமுக கூட்டணி கிட்டு கிட்டுன்னு ஆயிடும் அப்படிங்கிறாங்க. ஹே, விசாரிச்சு பார்த்தா சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு இன்னும் உறுதியான தகவல் தெரியல. ஆனா பெருவாரியான நாகப்பட்டினத்தை சார்ந்துள்ள அங்க இருக்கிற ஆட்களே பல்வேறு பேர் வந்து போஸ்ட் போட்டுட்டு இருக்கிறாங்க.
என்னது
என்னன்னா அப்படியான எந்த தொழிற்சாலையும் இங்க கிடையாது. 1897 வெள்ளைக்காரங்க வந்து இந்த நீராவி இன்ஜின் இருக்குல்ல, அதை பராமரிக்கிறதுக்கு ஒரு யூனிட் போட்டிருந்தாங்களாம். அதையும் 1920களில் 26லேயோ 28லேயோ வந்து திருச்சி பொன்மலை இருக்குல்ல, எங்கள் ஊர் பக்கத்தில் மாற்றிட்டாங்க அதை. இப்போ பொன்மலை போனீங்கன்னா அதை பார்க்கலாம். அப்பயே அதை மாற்றிட்டாங்களா? இந்த 1920களில் வெள்ளைக்காரன் மாத்துறத அது என்ன ஏதுன்னே தெரியாமல் நீ எனக்கு வந்து லோக்கல் பாலிடிக்ஸ் பேசுறியே, உனக்கு எவன் எழுதி கொடுக்குறான்? இதுக்குதான் இந்த சட்னி மோகன் பேச்சை கேட்காத கேட்காதன்னு சொல்றது. அவன் எழுதி கொடுத்தானா அந்த ரைமிங்கான வேர்ட்ஸ் இருக்குல்ல, அவன் போட போற ரூட்டா போடுற ஓட்டா.
அதை பத்தி இதை பேசியிருக்காம இருக்கு ஆளு. இது அடுக்கு மொழியில ஏதோ இப்போ உள்ள அரசியல்வாதி தலைவர்கள்லாம் வந்து அடுக்கு மொழியில பேசுறாங்க, எத்தனை காலத்துக்கு அதே கேட்கறது, எத்தனை காலத்துக்கு அதே பாக்குறது அப்படின்னு பேசுறாப்லையா?
ஆமா, அதையும் பேசிருக்க. ம் இப்ப யார் அடுக்கு மொழியில பேசியிருக்கிறா?
இல்ல, அடுக்கு மொழியில பேசுறதை நிறுத்தி ரொம்ப நாளாச்சு அரசியல் தலைவர்கள் யாருமே பேசுறது இல்ல.
இல்ல சமீப காலத்துல ஆனா இப்ப சிஎம்ஏ மீம் டெம்ப்ளேட் ரியாக்ஷன் மாதிரி பேச ஆரம்பிச்சாப்ல, ஷார்ட்டா அப்படியே எரியுதுடி மாலா அப்படிங்கிறாங்க அப்படிங்கிறாரு.
எப்பா இல்ல இல்ல, இப்ப அடுக்கு மொழின்னு ஒரு விஷயம் இருக்கிறது எங்க தெரியுமா?
ம் ம்
சினிமா பாடல்கள் தான் இருக்குது. கம்பரசம் தரட்டுமா, இன்பரசம் தரட்டுமா, டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடபோட யாரும் இல்ல, விளையாடுவோமா புல்லா வில்லா, இதுதான் அடுக்குமொழி.
தடவோட எனக்கு
ரத்தத்தின் ரத்தமே எனது உடன் பிறப்பே.
தெரிஞ்சு இன்னொரு இடத்துல இருக்கு.
உடன்பிறப்பே புடிச்சிருக்கீங்க கரெக்டா வந்துருச்சு போல் இருக்கே.
இல்ல இன்னைக்கு சினிமாவில மட்டும்தான் அடுக்குமொழி இருக்குது, வேற யாரு பேசுறாங்க முதல்ல?
அதிகபட்சம் அரசியல் மேடைகள்ல அடுக்குமொழி ஒரு இடத்துல வரும், கவியரங்க கூட்டங்கள்ல வரும்.
அங்க அது அது அரசியல் கூட்டம் இல்லையே, அரசியல்வாதி தானே பேசுறான்.
இல்ல அரசியல் அப்படி வரீங்க. அப்ப அதுவும் கிடையாது.
ஆமா, அரசியல் கூட்டத்துல யாரு பேசுறா?
யாரு பேச, யாரும் பேச.
கடைசியா பேசுனது உன்னை வச்சு செஞ்சாப்புல டிஆர் ஆடியோ லான்ச்ல.
இது கொட்டை எடுத்த புலி, இது எடுக்காத புலி, இது ரச புலி, இது கொடுக்கா புலி,
இது விலங்கா புலி, இது உதிரா புலி, இது வேஸ்ட் புலி, இது வெங்காய புலிந்த புலியில.
அதோட முடிஞ்சு. அதுதான் கடைசியா அவர் அரசியல் தலைவர்.
அதனால
அப்ப லட்சிய திமுக இருந்தது. அதுதான் கடைசி அடுக்குமொழி.
சும்மா ஏதாவது உளறது வேணா எழுதி எவன் இப்ப பேசுறான்? யாராவது ஒருத்தர் பேச சொல்லுங்க பாப்போம்.
ப்ரோ ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு எழுதி கொடுக்குறவங்க சரியில்லை, அவங்க உன் மேல ஏதோ காண்டில் இருக்கான், பேமெண்ட் பாக்கின்னு நினைக்கிறேன், முதல்ல செட்டில் பண்ணுங்க.
இவரே தம்பி ஏன் தெரியுமா இந்த பிரச்சனை வருது?
ம்
நம்மளுக்கு எப்பயுமே ஒரு ஸ்டார்டிங் ட்ரபிள்.
ம் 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 அதை வேற பேசியிருக்காரு.
எப்படின்னா, விஜய்க்கு வந்து மொதல் 10 படம் ஓடலை. ஏன் ஓடனா இல்லை, மொதல் 10 படம் ஏன் ஓடலைன்னா, படம்னா என்னன்னு தெரியாது, கதைன்னா என்னன்னு தெரியாது, ஸ்க்ரீன் பிளே என்னன்னு தெரியாது.
ம் ம் ம்
அதனால தத்தி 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 தான் வருவாப்புல. ஒரு 10வது படத்துல தான் வந்துட்டேன் பாருங்க. அதே மாதிரி இப்போ எவன் என்ன எழுதி கொடுத்தாலும் அவருக்கு தெரியாது.
இப்ப ம்
எது அரசியல், எது பேசணும், எதை மக்கள்கிட்ட சேரும், எது பஞ்சு, எது வந்து புரிஞ்சுக்குவாங்க, எதுவுமே தெரியாது. ஒரு 10 வருஷம், ஒரு 10 மாதம் போட்டோம், இல்லை ஒரு 2 வருஷம் போட்டோம், போன ஓ இதை பேசலாம் இதை பேசக்கூடாதுங்கிற அறிவு ஒரு 10-15 மீட்டிங் போனால் தான் தெரியும். அது வரைக்கும் விட்டுட்டு தான் இருப்பாப்புல.
அப்ப அது வரைக்கும் மக்கள் வந்து நீ இது மாதிரி ஏறி மீச்சிக்கிட்டே இருப்ப.
வாங்கி தான் தம்பி ஆகணும்.
நான் ஏன் நான் வாங்கணும்? உனக்கு போர் அடிக்கிற பார்ட் டைம் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு நான் வாங்கணுமா? அடுத்து இதை வேற பேசியிருக்காப்புல, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு வந்தேன்பா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சு நான் உருவானேன்.
என்னது இது? கொன்றுவாங்க ஒண்ணு, கொன்றுவாங்க. கஷ்டப்பட்டதும் கொப்பாரு, இது உழைச்சதும் கொப்பாரு, கஷ்டப்பட்டது நாங்க.
ம்
எப்படி
ஆமா ஆமா. எது எப்படி அவங்க அப்பா உழைச்சாரு வாக்கியா, நம்ம கஷ்டப்பட புரியலையே.
அவங்க அப்பா தொடர்ந்து 10 படம் ப்ரொடியூஸ் பண்ணி போடா மோனே போடா மோனே போடா போன தள்ளி விட்டாரு.
ம் ம்
கஷ்டப்பட்டு பார்த்தது நாங்கடா.
ஓ அப்படி. ஆமா.
10 வருஷம் 10 படம் பார்த்து வேற வழியே, ஆமா ஆமா, வேற வழியே இல்லாம எங்களை கொண்டாந்து முன்னாடி நிப்பாட்டி விட்டு வேற வழியில பார்த்து தொலைங்கடான்னு எங்களை 10 படமா பார்க்க வச்சு நீங்க 16 படம் பகுமானமா கொண்டாந்து செந்தூரமானு நிப்பாட்டுவீங்க, அது வரைக்கும் நாங்க உங்களை உட்காந்துருக்கணுமா?
ஒரு படத்திணிப்பு பண்ணியிருக்காரு அவரு. ம் ம்
அந்த மாதிரி வந்தவர் தான். இவரெல்லாம் ஒன்றும் உழைக்கல, இவங்க அப்பா உழைச்சாரு, நாங்க கஷ்டப்பட்டு பார்த்தோம்.
ம்
கப்பு எனக்கு தான், கொன்று அடிச்சு அடி வாங்கினது நானு, கப்பு எனக்கு தான்.
உழைச்சதை பத்தி பேச இதான் நம்ம ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கோம். இவருடைய ஃபர்ஸ்ட் 10 படங்கள்ல ஒரு 5-6 படம் வரைக்குமே ஓன் ப்ரொடக்ஷன். அவங்க அம்மா தான் ப்ரொடியூசரு, அப்பா வந்து டைரக்டரு. இப்படித்தான் இவர் சினிமாக்குள்ள வந்துவிட்டு நான் உழைச்சேன், நான் உழைச்சேன் சினிமாலங்கிறத நீ வேலையே செய்யலைன்னா யாரும் சொல்லல. ஆனா எப்படி உங்களுக்கு அப்பியரன்ஸ் கிடைச்சது?
ஏன் அவங்க அப்பா தான் தம்பி அப்போதான்
நான் அதுதான் கேட்குறேன். இப்போ நான் உழைச்சி நானா என்னை உருவாக்கிக்கிட்டேன் அப்படிங்கிறத யார் சொல்லலாம்னா விஜய் சேதுபதி அவர் சொல்லலாம்.
யாருமே இந்த உலகத்தை சொல்றது அப்படி இல்லை கிடையாது தம்பி.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அப்பியரன்ஸாக சொல்கிறேன். இப்போ விஜய் சேதுபதியோ இப்போ சிவகார்த்திகேயனோ இப்போ யோசிச்சு பாருங்க, விஜய் சேதுபதியெல்லாம் பல இன்டர்வியூவில் சொல்லுவாப்புல, நான் வந்து ஆல்பம்லாம் தூக்கிட்டு நிறைய ப்ரொடக்ஷன் ஆஃபீஸாக போயிருக்கிறேன், எல்லா ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்லேயும் என்னோட ஒரு ஃபோட்டோ இருக்கும் அப்படின்னாப்புல.
ஆமாம் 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 ஆமாம். ஆ
இப்போ இவர் சிவகார்த்திகேயன் எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒன்று இருக்கா?
அந்த மாதிரி ஒரு ஒரு சம்பவம் ஏதாவது நான்
இப்போ சிவகார்த்திகேயன் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். முதல்ல காலேஜ் ஈவெண்ட்ஸு, அப்புறம் ஸ்டேஜ் ஈவெண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து டிவி அப்பியரன்ஸு, டிவியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் அது கேரக்டர் ஆர்டிஸ்ட்டு, அதுக்கப்புறம் ஹீரோ, அதுக்கப்புறம் இப்போ ஆக்ஷன் ஹீரோ அப்படின்னு இப்போ எல்லாத்தையும் கூப்பிட்டு வாழ்த்து சொல்கிறதுங்கிற இடத்துக்கு அவர் நகர்ந்துருக்கிறாரு. அவங்க எல்லாம் சொல்லட்டும், எப்பா நானா வந்து என்னை கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கினேன், நானா உன்னை கற்றுக்கிட்டேன், உழைச்சிக்கிட்டேன், எனக்கு யார் இருக்கா அப்படிங்க அவங்க சொல்லட்டும், நீ எப்படி சொல்ல போச்சு?
உழைச்சி உழைச்சி வந்தாங்க, உழைச்சி வந்தாங்க.
இப்படியே அரசியலே அப்படியே ஏற்றலாம்னு பார்க்குறாங்க. இப்போ இவ்வளோ நேரம் பேசினாப்புல இல்லை, உட்காந்து இங்கே கேட்கறதுக்கே நமக்கு இவ்வளோ காமெடியாக இருக்கு. இந்த பேச்ச மக்கள்கிட்ட போகக்கூடாதுன்னா கட்டுப்பாடு போடுறாங்களாம். இதில் ஒரு டைலாக் ஒன்று பேசினாப்புல, எனக்கு மட்டும் கட்டுப்பாடு போடுறீங்களே, இதுவே பிரதமர் வந்தா நீங்க இப்படி கட்டுப்பாடு போடுவீங்களா?
ஆ
RSS தலைவர்கள் வந்தா கட்டுப்பாடு போடுவீங்களா?
RSS பேர்லாம் வருது வருது.
வருதுண்ணே, வேறெல்லாம் தெரியுது.
ஏதோ ஏஆர் ரஹ்மான சொந்தக்காரன் நினைச்சிருப்பாப்புல RSS
ARR அப்படின்னு கேட்குறாப்புல. நம்ம போன வீடியோலயே அதை சொன்னோம்.
என்னன்னு.
இந்த சங்கிகள் நடத்தினாங்கல்ல மாநாடு, அந்த மாநாட்டுக்கு வந்து எத்தனை கட்டுப்பாடு போட்டாங்க?
ஆமா. ம்.
பாமக நடத்தின அந்த சித்திரை முழுநிலவு அந்த கூடுகைக்கு எவ்வளவு போட்டாங்க? இதோ பறந்து வருகிறார் வன்னிய மனிதன், அந்த கூட்டத்துக்கு.
ஏ அதிமுகவுக்கும் உண்டுப்பா.
அதிமுக நடத்தின அந்த உண்ணாவிரத போராட்டத்துக்கு எவ்வளவு கட்டுப்பாடு?
எப்பா திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இன்னும் யாருமே மீட்டிங் போட்டது இல்லையா?
ஆமா
அதுக்கு வந்து பர்மிஷன் கொடுக்கல கத்துறாங்க. ஏ எவனுக்குமே கொடுத்ததில்ல, உனக்கு எப்பறம் கொடுப்பாங்க?
கொடுப்பாங்க. அது KN Nehru வந்து ஒரு பேட்டியில சொல்றாப்புல, நான் கடைசியா கலைஞருடைய கூட்டம் தான் அந்த ஒரு இடத்துல நடந்தது, அது சத்திரத்துல கிடையாது, இவங்க கிளைம் பண்ணிருக்கிற ஒரு இடத்துல.
ஆமா ஆமா.
கலைஞர் இறந்து எத்தனை வருஷம் ஆகுது? அவர் திமுக தலைவராக இருந்த பொழுது, அதுவும் 20-30 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல கூட்டம் நடந்துச்சு, அதுதாங்க கடைசி கூட்டம். நான் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது நான் ஒரு போராட்டத்துக்கு கேட்டேன், எனக்கு கொடுக்கல. இப்போ இவங்களுக்கு மட்டும் எப்படிங்க கொடுப்பாங்க? இது எல்லாமே காவல்துறை பார்த்து கொடுக்கறது தான். நான் நாளைக்கு போய் கேட்டாலுமே எனக்கு கிடையாது அப்படிங்கிறத அவர் சொன்னது. இப்போ இது ஒரு சைடு. இப்போ பிரதமருக்கு இங்கே ரோட் ஷோ நடத்தினார்ல, அவருக்கு இவங்களுக்கு போட்ட மாதிரி 20 கட்டுப்பாடு போட்டாங்க. வெறுப்பு பேச்சு பேசக்கூடாது, குச்சி கம்புலாம் எடுத்துட்டு வரக்கூடாது. அவங்களுக்கு எவ்வளவு காண்டா இருந்திருக்கு. அவங்க என்ன உன்ன மாதிரி அழுதாங்களா? வெறுப்பு பேச்சு பேசாதுன்னு RSS காரன்ட்ட சொல்றது அவனுக்கு எவ்வளவு பெரிய அவமானம். என்ன நான் வர்றதே அதுக்குதான், நீ அதை செய்யாதன்னு சொல்ற அப்படின்னா இல்லை, காலங்காலமா வந்து அவங்கள வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்துட்டு எனக்கு மட்டும் கட்டுப்பாடு. நம்ம போன வீடியோல சொன்னோம்ல, புதுசா தொழில் தொடங்குறவன் இந்த டாடா ஸ்டீல்ஸ் இருக்கான்ல, அவன் நான் வளர்ந்துருவேன்னு போறாம அந்த ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருக்கான் ஆளு.
இதுல இன்னொரு சைடு இருக்குது.
என்னது?
என்னன்னா இப்ப இந்த பெரிய தலைகளை வந்து இதுல கம்பேர் பண்றது மூலியமாக தன்னை ஒரு பெரிய தலைவராக காட்டிக்கொள்ள நினைக்கிறார்.
தானும் பாயிண்ட்.
அமித்ஷா இல்ல அமித்ஷா மோடி அந்த லெவல்ல அவங்களுக்கு கொடுக்கறத எங்களுக்கு கொடுப்பீங்களா?
அமித்ஷா, மோடி, ஆர்எஸ்எஸ் தலைவர். அமித்ஷான்னு சொன்னோன்னா தான் ஒரு ஞாபகம்.
அமித்ஷாவோட சிந்தனையும் மோடியோட சிந்தனையும் உன்னோட சிந்தனை தான், அதுல ஒத்துக்கிறோம், ஓகேவா?
அதுக்காக
அதுக்காக அவங்க மாதிரி அவங்க ஏதோ இந்தியா லெவல்ல போறாங்க, உங்களுக்கு அதெல்லாம் கிடையாது, அவ்வளவு எதிர்பார்க்க கூடாது.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் அமித்ஷான்னு சொன்னதான் எனக்கு இன்னொரு மேட்ரு ஞாபகம் வந்துச்சு.
என்னது?
இதுவே பாஜகக்காரன் வந்தா, ஆர்எஸ்எஸ்காரன் வந்தா கரண்ட்டை கட் பண்ணுவியா, உனக்கு பேஸ்மெண்ட் ஆடும்ல அப்படின்றாப்புல ஒரு சம்பவம் உங்களுக்கு காட்ட நான் விரும்புகிறேன்.
என்னது?
இதோ
ஒரு RSS தலைவர் இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இல்ல நம்ம பிரதமர் மோடிஜி அவர்களோ இல்ல உள்துறை அமைச்சரோ இங்க வராருன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் போடுவீங்க, இந்த மாதிரி பவர் கட் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வயர் கட் பண்ணுவீங்க. கொஞ்சம் கட் பண்ணி தான் பாருங்களேன், முடியாதுல, பேஸ்மெண்ட் அதிரும்ல.
மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்துள்ளார். அமித்ஷா வருகையின் போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டதாக கூறி
இதெல்லாம் திமுகவுக்கு ப்ளஸ் பாயிண்டியா? இதெல்லாம் கேட்கக்கூடாது நீ.
அதெல்லாம் இல்ல, அமித்ஷா மதுரை மீட்டிங்லேயே ஒத்துக்கிட்டாப்ல, I am surrender to Tamil நாடுன்னு.
அவ்வளோதான்.
என்னாலுக்கே ஒன்றுக்கே பண்ண முடியல இங்கே, I am சாரிங்க, என்னால் இங்கே எதுவுமே பைய நான் ஒரு சாணக்கியன் இல்லைங்கிறதே தமிழ்நாட்டில் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போயிட்டாப்ல.
ம் ம் ம்
இது என்ன, இதுல என்ன சாணக்கியத்தனம் இருக்குது? கரண்டை கட் பண்ணி விட்டாங்கன்னு.
இது
கரண்ட்டுக்கும் உனக்கும் இது பஸ்ஸில் இருக்கிறதுக்கும் கரண்ட்டுக்கும் என்னையா சம்பந்தம்?
அதான் பேசுறதுக்கு பாயிண்டே இல்லாம வெக்ஸ் ஆகி போய் இப்படித்தான் நான் 2011 இதே நாகப்பட்டினத்துல கூட்டம் கூட்டி மீனவர்களுக்காக உரிமைகளை பேசினேன் அப்படின்லாம் கேக்குறீங்களா?
அது ஓ பேசுனாப்லையா? பேசுனாப்லையா?
கேக்குறீங்களா?
பேசுனாப்லையா?
கேக்குறீங்களா?
புது தகவலா இருக்கு எனக்கு இது.
கேளுங்க, நீங்க கேளுங்க.
காவலன் படத்தை பெரிய வெற்றி படமாக்கி உங்க எல்லாருக்கும் நன்றி. அடுத்து வேலாயுதம். காவலன்ல கொஞ்சம் குத்துப்பாட்டெல்லாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல 1க்கு 2 பாட்டாவே இருக்கு.
அப்படி வா, அப்படி வா, ரைட்டு. வந்து ஆடியோ லான்ச் நடத்திருக்காப்ல அதானே?
நாகப்பட்டினத்திலே மீனவர்கள் உரிமை, ஆமா மீனவர்கள் உரிமை பேசுறேன்னு போய் ஆடியோ லான்ச் நடத்திட்டு வந்திருக்காப்புல.
ஓ, அப்ப அடுத்து இப்ப ஜனநாயகன் ஆடியோ லான்ச் இது.
ஆமா, இது கொஞ்சம் நீண்ட நெடிய ஆடியோ லான்ச்.
ஏன்னா
சனிக்கிழமை சனிக்கிழமை போய் ஞாபகப்படுத்துறது.
இது அரசியல் படம்னு வேற சொல்றாங்க, அதனால வந்து ஜனநாயகன் ஆடியோ லான்ச் தான்.
இந்த வாரம் வாரம் ஓடுது, அதுதான் அரசியல் படம். மாநாடுன்னு ஓடுது, அதுதான் அரசியல் படம்.
இல்லை, எனக்கு தெரிஞ்சு விஜய் வந்து ஏன் இந்த மாதிரி வீக்கெண்ட் பார்ட்டி நடத்துறாப்புலன்னா, டெய்லி நம்ம மூஞ்ச பார்க்க மாட்டாங்கன்னு அவருக்கே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கோ.
ம் ம்
ஏன்னா அதுக்கு தைரியம் வேணும், மூஞ்ச காட்டுறது, பேசுறது, இதெல்லாமே ஒரு கான்ஃபிடன்ஸ் தான். ஒருவேளை நம்மளை சின்ன வயசுல இந்த வந்து மாதிரி சொல்றாங்க, நம்மளை வந்து அவருக்கே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கா?
காம்ப்ளெக்ஸ்லாம் கிடையாது. தொடர்ந்து நம்ம பப்ளிக் அப்பியரன்ஸ் இருந்துகிட்டே இருந்தோம்னா நம்ம சேச்சுரேட் ஆயிடுவோம்.
மதிக்காம போயிடுவாங்க.
ஏ விஜய்ப்பா அப்படின்ற மாதிரி.
அதான் எல்லா காம்ப்ளெக்ஸ்ல தான் வருது, எல்லா காம்ப்ளெக்ஸ்.
அதுதான் வருதா?
ஆமா, எல்லா காம்ப்ளெக்ஸ் தான், எல்லா தாழ்வு மனப்பான்மை தான் வருது.
ம்
ஏன்னா உண்மையிலேயே வந்து நீங்க மக்களை சந்திக்கிறதுக்கும் மக்கள்கிட்ட பேசுறதுக்கும் ஒரு தைரியம் வேணும், ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும். அந்த கான்ஃபிடன்ஸு விஜய்கிட்ட இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
இப்போ இதுதான் விஜய் அவர்களுடைய இந்த சிரிப்பு பேச்சு. இதுல கட்டுப்பாடு கட்டுப்பாடுன்னு போட்டு கதறி இருக்கிறார்ல. ஆக்சுவலாக அந்த கட்டுப்பாடு ஏன் விதிக்கிறாங்க அப்படின்னா, இவங்க பேசுறதை மட்டும் கேளுங்களேன்.
அவர் அணில் கூட்டம்னு சொல்றாருல, நாங்க அணிலுக்கு கூட்டம் இல்ல.
இதுக்கு தான் போடுறாங்க. எதுக்கு கட்டுப்பாடுன்னு கேட்டீல, இதுக்கு தான் கட்டுப்பாடு.
என்ன இவ்வளோ ஓப்பனாக வந்துட்டாங்க?
அவ்வளவுதான். இனிமே இப்ப நம்ம அவங்களை வந்து காட்டுவாசி கூட்டம்னு கூப்பிடலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, இந்த என்னது இந்த பஞ்சாயத்து இருக்குல்ல, இப்போ இவ்வளோ நம்ம சீரியஸ் இது ரொம்ப காமெடியாக பேசப்பட்டிருக்குல்ல. அதாவது விஜய் வந்து அந்த தொண்டர்களை அந்த அணில்களை வந்து சரியாக கட்டுப்படுத்தாட்டி எவ்வளோ பெரிய பிரச்சனையாகுது, பொதுநலங்களுக்கு பிரச்சனையாகுது, பொது மக்களுக்கு பிரச்சனையாகுது, பொது சொத்துக்கு பிரச்சனையாகுது.
எந்த வகையிலன்னா,
நான் அன்னைக்கு சொன்னேன், இது அவருக்கே ஆபத்தா போய் முடியும்னு ஒரு முதல் நாளாக சொல்லிட்டு இருந்தேன்.
நேற்று கோர்ட்டு, ஆமா,
அது அவர் வீட்லயே ஏறிட்டாங்க. நேற்று நைட்டு விஜய் வீட்டில் ஒரு லூசு பையன் வீட்டில் ஏறிட்டான்.
ஒரு நாள் முழு,
இது எங்கேருந்து வந்து தெரியுமா? விஜய் கட்டுப்படுத்தாதின் பேரில் தான் அவர் வந்து அதை என்ஜாய் பண்றாப்புல. அந்த வந்து அந்த என்ன சொல்றது, அந்த அக்ரஷனை, அந்த காட்டு மிராண்டித்தனத்தை, அந்த ஆதிவாசி கூட்டத்தை என்ஜாய் பண்றாப்புல. அது அவருக்கே ஒரு நாள் ஆபத்தா முடியும்னு நிச்சயமா நான் எச்சரிச்சுக்கிறேன். இதை கண்டிக்கலைன்னா அவருக்கே நேற்று வீட்டில் ஏறிட்டாங்க.
ஆமா,
அடுத்து என்ன பண்ணுவாங்க? இல்லை ஒன்றும் இல்லை, இப்போ இவ்வளோ நாள் இதுக்கு வராங்கல்ல, இப்போ வந்து பிறந்த நாளுக்கு வர்றது, இந்த படத்துக்கு வந்து ஓட்டு போடும்போது வீட்டு வாசல் நிற்கிறது வந்து இது வரைக்கும் நிற்கிறாங்க. இனிமேல் நிற்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு 10,000 பேர் வர்றாங்க, ஒரு செவுத்தை தள்ளுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? அவனுக்கு பொறுமையாக இருக்கிறாங்க.
தள்ளி இருக்காங்க,
இப்போ வந்து வெளியிலலாம் ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் உன் செவுத்தை உடைக்க போறாங்க, அன்னைக்கு தான் அவங்க என்ன பண்ண போறாங்கன்னு தெரிய போகுது.
தள்ளி இருக்காங்க.
அந்த மரக்கவத்தை தள்ளி விடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகிட போகுது? 1000 பேர் சேர்ந்து உள்ள தள்ளாங்கன்னா மொதல் கதவு ஈஸியாக தள்ளிட்டு வந்துடும்.
நாகப்பட்டினத்தில் தள்ளி இருக்காங்க. அதுவும் மத பாரபட்சம் இல்லாம நாகப்பட்டினத்துல ஒரு மாதா கோயில், அது ஒரு சுற்றுச்சவரை,
இல்லை இல்லை, அந்த புத்தூர் இடம் இருக்குது, அதை சுற்றி மூணுமே இருக்கும். அங்கே எல்லாமே அப்படி இருக்கும். மாதா கோயில் இருக்கும், அது சர்ச்சு இருக்கும், மண்டபம் இருக்கும், மாரியம்மன் கோயில் இருக்கும். அதில் எல்லா இடத்துலையும் பிடிச்சி நசுக்கி வச்சிருக்காங்க.
அந்த வீடியோலாம் பாருங்க. என்னால ஏதோ மத நல்லிணக்கமா இருக்காங்க.
ஆனால் எனக்கு ஒன்று தெரியுது, எப்படி வந்து அவனுங்க அந்த மதுரையில் மாநாடு போடும்போது சொன்னோம்ல, இனிமே இவனுக்கு மாநாடு போட்டால் யாரும் மைக் செட்டு கட்ட மாட்டாங்க, சேர் கொடுக்க மாட்டாங்க, லைட்டு கொடுக்க மாட்டாங்க, எதுவும் தார்பாயெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
என்னது?
இது இப்படியே நீடிச்சதுன்னா எலெக்ஷன் வரும்போது இந்த ஆளுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுக்கு இடமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எதுவுமே தர மாட்டாங்க.
இப்படிதான் போகும். நான் இன்னொரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ஏன்னா இப்படியே என்னது?
இன்னைக்கு போய் நாகப்பட்டினத்துல ஆத்துன ஆத்துக்கு நீ புளி வச்சிருக்க புழுவுக்கு இன்னைக்கு ஏதாவது ஒரு டிவி டிபேட் ஷோல சாணவாசனை கூப்பிட்டு உட்கார வைக்க போறாங்க, விட்டுட்டு பிரிக்க போறாரு.
ஆமாம் ஆமாம், அவர் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்.
ரெடியா இருக்குடி சட்டமன்ற உறுப்பினர்.
அதனால வந்து அவரோட பங்கு இருக்குது. ஆனால் இல்லை, இது இந்த மாதிரி காட்டுமிராண்டித்தனம்லாம் எங்கே போய் நிற்கும் தெரியாது. அண்ணா இவ்வளோ எனர்ஜியை வச்சுக்கிட்டு தப்பாக பயன்படுத்திக்கிட்டு அண்ணா பேரை சொல்லிக்கிட்டு அந்த அழிச்சாட்டியம் பண்ணிட்டு அகராதித்தனம் பண்ணிட்டு இருக்கிறவங்களை பிடிச்சிக்கிட்டு என்ன சொல்றதுன்னு தெரியல இவங்கள.
போக போக தெரியும்.